காஞ்சிபுரம் ஸ்ரீ பம்பை பாலகன் பக்த ஜனசபா 38ஆம் ஆண்டு கணபதி பூஜை, மலர் பூஜை மற்றும் திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் பாண்டவர் பெருமாள் கோவில் வடக்கு மாட வீதியில் உள்ள ஸ்ரீ அதுகுல வேணுகோபால பஜனை மந்திரத்தின் முன்பு பம்பை பாலகன் பக்தர் ஜன சபாவின் 38ஆம் ஆண்டு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை ஸ்ரீ கணபதி ஹோமம் தொடர்ந்து ஐயப்பனுக்கு மலர் பூஜை விமர்சையாக நடைபெற்றது. சோம குருசாமி ஆசி பெற்ற பகவான் பாண்டுரங்க குருசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கணபதி யாகத்தினை துவக்கி வைத்து தொடர்ந்து சிறப்பு ஐயப்ப பக்தி பஜனை பாடல்கள் ஸ்ரீ தர்மசாஸ்தா பஜனை சபா சார்பில் நடைபெற்று சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு திருவிளக்கு பூஜை. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் ரவிக்கை, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இதில் ஜீவாசாமி, கோவர்தனசாமி, குமாரசாமி, பத்மநாபன் சாமி, குமார்சாமி, சோழன் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் சஞ்சீவி ஜெயராம் உள்ளிட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்களுடன் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ராதா அம்பாள் வரதப்பிள்ளை அறக்கட்டளை நிர்வாகிகள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
உடையாய் போற்றி.
மூவுலகமும் தொழும் மூத்தோய் போற்றி.
மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வமும் தருவாய் போற்றி போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியை போற்றே போற்றி.
அறமலர் நாயகி அம்மே போற்றி.
மின்னொளி அம்மையா
மின்ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. நாயகி தாயே போற்றி தண்டல் அகத்துமா தூமணி போற்றி.
போற்றி. தண்டல் அக
சுடரின் முதல்வி போற்றி.
முக சுடரின் முதல்வி
உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் மொழியாய் உயர்வாய் போற்றி.
சூடாமணியே
மணியே சுடரொளி போற்றி.
இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி.
இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி.
அருள் பொழிந்த எம்மை ஆழ்வாட்டி இயல்பினாய் போற்றி.
இடர்களையும் இயல்பினாய் போற்றி. என்ற இறைவி போற்றி.
நாண சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞான சுடர் விளக்காய் அருமறை பொருளாம் மாயே போற்றி சுடரே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
இருள்கெடுக்கும் இல்லக விளக்கே சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி.
போற்றி. பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
ஓப்பிலா ஒளி வளர் விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் மனையன விளக்கே.
வழிபட்டால் அந்த ஒரு குடும்பத்தையே வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அரியும் மரணும் சேர்ந்தது தான் ஐயப்பன். குமரகோட்டம் போனீங்கன்னா உள்ள லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மச்ச பெருமாள்னு மீன் அவதாரத்தை மேலே ஐசை பண்ணி பூஜையே முருகரே பூஜை பண்ண ஸ்தலம் குமரகோட்டம். ஓம் எனும் பிரணவத்துக்கு மந்திரம் கேட்குறாரு பிரம்மாவை. பிரம்மா
திருமகனே ஓம் ஈடில்லா தெய்வமே, ஊவினை அழிப்பவரே ஓம் எளியோர்க்கு அருள்பவரே ஓம் எங்கள் குல தெய்வமே ஓம் ஏழை பங்காளனே ஓம் ஏகாந்த மூர்த்தியே ஓம் ஐங்கரன் தம்பி ஒப்பில்லா திருமணியே ஓம் ஒளிரும் திருவிளக்கே ஓம் ஓதும் மறைபொருளே ஓம் அவசரங்கள் அருள்பவனே ஓம் சௌபாக்கியம் அளிப்பவரே ஓம் கலியுக வரதரே வைணவ மகனே ஓம் சிவன்மால் திருமகனே ஐயாவின் ஐயாவே ஓம் பொன்னம்பல வாசரே ஓம் கண்டரே
சரணமையப்பா. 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 சரணமையா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
உத்திரத்தில் உதித்தவரே ஓம் உத்தமரே சத்தியரே ஓம் பம்பையில் பிறந்தவரே ஓம் குருதட்சிணை அளித்தவரே ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவரே ஓம் அன்பு.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணையப்பா.
அவங்க அவங்க குலதெய்வம் பிரார்த்தனை செய்து தீபார்த்தனை கட்டுங்க. உங்களுக்கு.